பசங்க, கடைக்குட்டி சிங்கம், நம்ம வீட்டு பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு குடும்ப படங்களை வழங்கிய பாண்டியராஜ் அதே பாணியில் தலைவன் தலைவி படத்தை குடும்ப படமாக வழங்க முயற்சித்திருக்காரு. அவரது முயற்சி வெற்றியா தோல்வியா என்பதை இதில் பார்ப்போம். விஜய் சேதுபதி ஒரு பரோட்டா மாஸ்டரு. நித்யா மேனனை பெண் பார்க்க போகிறாரு. இவர் பரோட்டா மாஸ்டர் அப்படின்னு சொன்னதும் நித்யா மேனன் குடும்பத்துக்கு இவரை பிடிக்காம போகுது. ஆனால் நித்யா மேனனுக்கு விஜய் சேதுபதியை பிடிச்சு போகுது. குடும்ப எதிர்ப்பை மீறி நித்யா மேனன் விஜய் சேதுபதி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. நித்யா மேனன் விஜய் சேதுபதி வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்கும்போது மாமியார் மருமகள் சண்டை கொஞ்சம் கொஞ்சமாக தலை தூக்குது. இதில் நாத்தனாரும் குறுக்கிட்டு நித்யா மேனனை வேலை வாங்கி அவமானப்படுத்துகிறாங்க. இதில் நித்யா மேனன் கோபத்தோட உச்சிக்கு போகிறாரு. மாமியார் நாத்தனாரை போட்டு தாக்குறதோட இல்லாமல் விஜய் சேதுபதியும் போட்டு தாக்குறாரு. நீ எல்லாம் புருஷனா, உன்னை போய் கட்டிக்கிட்டுன அப்படின்னு சொல்லிட்டு மூச்சுக்கு 300 தடவை கோச்சிக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போயிடுறாங்க. விஜய் சேதுபதி அம்மா பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கு நடுவுலையும் மாட்டிக்கிட்டு இருக்கிற கோழி எறும்பா தவிக்கிறாரு. யாரை சமாதானப்படுத்துறது, யார் பேச்சை கேட்கறது, யாரை பேச்சை கேட்காம இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் காட்டு கூச்சல் போட்டு தினம் தினம் சண்டை தான் அதிகமாகுது. இந்த சண்டை ஒரு கட்டத்தில் குலதெய்வம் கோயிலில் பெரிய மோதலாக வெடிக்குது. அடிதடி, குத்து வெட்டு, கொலை முயற்சி, ஒரு கட்டத்தில் கோர்ட்டு வாசல் அப்படின்னு சொல்லிட்டு போய் இந்த விவகாரம் நிற்குது. இந்த விவகாரம் கடைசியில் ரெண்டு பேரையும் எந்த கதிக்கு கொண்டு போய் நிறுத்துது அப்படின்றது தான் கிளைமேக்ஸு. விஜய் சேதுபதி ஒரு பரோட்டா மாஸ்டராக இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. நிஜத்திலேயே அவருக்கு பரோட்டா போடுறதுக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே தலைவன் தலைவி படத்தோட ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்காரு. அதுவும் ஒரு வகை பரோட்டா இல்லை, பல வகை பரோட்டா செஞ்சு அவர் பழக்கப்பட்டிருக்காரு. இதுக்காக பரோட்டா மாஸ்டர்கிட்ட தனியாக ப்ராக்டிஸும் பண்ணி இந்த படத்தில் விதவிதமாக பரோட்டா செஞ்சு சால்னா ஊற்றி சாப்பிட்டு நாக்கில் எச்சில் ஊற வைக்கிறாரு. உடனே பரோட்டா சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தோன்ற அளவுக்கு வகை வகையாக அவர் பரோட்டாவை செஞ்சு பரோட்டா மாஸ்டர் புகழ் விஜய் சேதுபதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டமே கொடுக்குற அளவுக்கு நடிச்சிருக்காரு. சரி, இப்படியே ஜாலியாக இந்த படம் போகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாச்சுன்னா திடீர்னு நித்யா மேனனுக்கும் விஜய் சேதுபதிக்கும் இடையில பூந்து விஜய் சேதுபதி அம்மாவும் அவரோட தங்கச்சியும் நித்யா மேனனை திட்டி தீக்கிறதும் பொறுத்துக்க முடியாமல் நித்யா மேனன் அவங்கள திட்டி தீக்கிறதுமாக சண்டை கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து ஈரான் இஸ்ரேல் போர் போல ஒரே கலவரமாக ஆயிடுது. இவங்க போடுற சண்டை ஒரு கட்டத்தில் ரெண்டு குடும்பத்துக்குமான சண்டையாக மாதிரி ஊரே நாறி போகுது. தியேட்டரில் விஜய் சேதுபதி கத்துற கத்து காதை தொலைச்சிடுது. அதோட கூட சந்தோஷ் நாராயண இசையை வேற பிச்சு எடுத்திருக்காரு. காது ஜவ்வை டமால் ஆக்கிடும் போல் இருக்கு. நித்யா மேனனுக்கும் விஜய் சேதுபதிக்கும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக கெமிஸ்ட்ரி நல்லாவே ஒர்க் அவுட் ஆகிருக்கு. அதே சமயம் இவங்க சண்டையிலையும் நீ பெருசா நான் பெருசா, நீயா நானா அப்படின்னு சொல்லிட்டு ஒத்தைக்கு ஒத்த நின்று நேரடியாக மோதிக்கிறதெல்லாம் ஏதோ ஒரு குடிசை பகுதிக்கு நுழைஞ்சு நேரடியாக சண்டையை வேடிக்கை பார்க்குற மாதிரி ஆகிடுது. விஜய் சேதுபதியோட அம்மாவா தீபா வெங்கட் நடிச்சிருக்காங்க. பாண்டிராஜ் கூட்டு குடும்பத்தில் நடக்கிற விவகாரத்தை கச்சிதமாக படம் பிடிச்சி காட்டியிருக்காரு. ஆனால் இந்த படத்தை பார்க்குற சில ஜோடிங்க மனம் தெரிஞ்சு ஒன்றா சேரவும் வாய்ப்பு இருக்குது. கூட்டு குடும்பமாக பார்க்க போய் தியேட்டர்லேயே அடிதடி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதுக்கும் ஒரு எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. தலைவன் தலைவி மண்டை வடிக்கிற சண்டை.